சத்குரு ஸ்ரீ சுவாமிநாத சாமி அவர்களின் சீடர் திருமுருகு மோகோ அவர்களின் நல்லாசியுடன் மங்களகுருவின் வணக்கங்கள். செல்வத்தை விரும்பாதவங்க இந்த உலகத்துல யாராவது இருக்காங்களா? கிடையாது தானே. உங்களுக்கு செல்வம் அதிகம் வேணும் அப்படின்னா ஒரு சில கோயில் போனா அது நடக்கும். லொகேஷன் என்னங்கிறத இந்த வீடியோட முடிவுல சொல்றேன். ஒரு கோயில் அப்படின்னா மூணு விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். தல விருட்சம், தல தீர்த்தம், தல மூர்த்தம். நெல்லி மரம் எந்த கோயில்ல ஸ்தல விருட்சமா இருக்கோ அந்த கோயில்ல வழிபட்டு வந்தா செல்வம் சேரும். இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன். குபேரர் தெரியும்ல, எல்லாருக்கும் தெரியும், செல்வத்தோட கடவுள். அவர் என்ன பண்ணாரு, அவருக்கு செல்வம் அதிகமாயிருச்சு, சோ மெயின்டைன் பண்ண முடியல. அதனால பெருமாள்கிட்ட போய், இந்த மாதிரி பெருமாளே ரொம்ப அதிகமா சேர்ந்துருச்சு, என்னால மெயின்டைன் பண்ண முடியல, அதனால நீங்க குறைச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரி, அத சரி பெருமாளும் அதையே ஓகே சொல்லிட்டார். இதுக்கு இதை தெரிஞ்ச குபேரரோட மனைவி அந்த ஸ்தானம், குபேரரோட மனைவி அப்படிங்கிற ஸ்தானம் தனக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் பெருமாள்கிட்ட போய், அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க, செல்வத்தெல்லாம் குறைச்சிடாதீங்க, குபேரர் அப்படின்னா செல்வம் அப்படின்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவர் என்ன பண்ணாரு, மூணு நெல்லிக்கன்றை கொடுத்து இத வளருங்க, இது வளர வளர செல்வம் வளரும் அப்படின்னு கொடுத்திருக்கிறார். அதுக்கு பேரே ஹரி நெல்லி. ஹரி கொடுத்ததுனால ஹரி நெல்லி. ஆனா நம்ம இப்ப என்ன சொல்றோம், அறநெல்லி அப்படின்னு மறுபிடுச்சு. அது அந்த நெல்லிக்கண்ணை எடுத்துட்டு போய் வளர்க்குறாங்க. அந்த நெல்லி மரம் வளர வளர அவங்களுக்கு மறுபடியும் அந்த செல்வம் பெருகுது. அதனால இந்த நெல்லி மரம் தலைவிருட்சமா இருக்கிற கோயிலுக்கு போங்க. இது எங்க இருக்கு அப்படின்னா திருவாரூர் டு திருத்துறைப்பூண்டி ரோட்ல நாலு ரோட்ல இருந்து ரைட் எடுத்தா திருநெல்லிக்காவல், மூணு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற திருநெல்லிக்காவல். அந்த ஊர்ல இருக்கிற சிவன் கோயில்ல தலவிருட்சம் நெல்லி மரம். அழகான கோயில், அழகான குளம். அந்த சாமியோட பேர் வந்து திருநெல்லிநாதர் சுவாமி. சோ போயிட்டு வாங்க, உங்களோட அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கணும். எதுவும் என்னுடையது கிடையாது, அனைத்தும் உன்னுடையதே. ஓம் நமச்சிவாய, ஓம் சரவணபவ. குருவின் அருளும் பரம்பிரமத்தின் பேராற்றலும் அனைவருக்கும் துணை புரிவதாக.